நெத்தன்யாகுவினுடைய அமெரிக்கா பயணம் தொடர்பாக கருத்து வெளியிட்டிருக்கக்கூடிய ஹமாஸினுடைய ஊடக பிரிவு மிக முக்கியமான ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். காசா போரிலே நடுநிலையாக செயல்படுகிறோம் என்கிற போலி பிம்பத்தினூடாக அமெரிக்கா தான் யார் என்பதை தற்போது அடையாளம் காட்டியிருக்கிறது. இந்த குடும்பம், பர்டிகுலர் இந்த குடும்பம் மாத்திரம் ஹான் யூனுஸிலிருந்து இதுவரைக்கும் ஆறு தடவைகள் இடம்பெயர்ந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். எங்களுக்கு இனிமேல் கடலுக்குள் பாய்வதை தவிர மாற்று தெரிவு எதுவுமே இல்லை. காசாவிலே நிம்மதியாக இருப்பதற்கு, சற்று நேரம் ஓய்வெடுப்பதற்கு கூட சேஃப் ஜோன், பாதுகாப்பு பகுதி என்றொன்றே கிடையாது. எதிர்வருகிற வெள்ளிக்கிழமை ட்ரம்பை சந்திக்கிறார் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்கிற செய்திகளை நம்ம முன்கூட்டியே சொல்லி இருக்கிறோம். அந்த காங்கிரஸ் பில்டினுடைய நடுவில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா பெரிய பேனரை கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும், அதே மாதிரி ஜினசைட்டை நிறுத்துங்க. வலமை போன்று எகிப்து மீண்டும் காசா மக்களுக்கு துரோகம் செய்ய எத்தனிக்கிறது. நம்ம திரும்ப திரும்ப சொல்லி வந்த ஒரு விஷயம்தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இருநூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது நாளாக காசாவிலும் பாலஸ்தீன பெருபூமியிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் நாம் எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒரு சில செய்திகள் வருவதற்கு இருக்கிறது. அந்த செய்திகள் வருகிற போது தனியாகவே ஒரு வீடியோவாக அதை நாம் வெளியிட இருக்கிறோம். குறிப்பாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்கா சென்றடைந்திருக்கிறார். அமெரிக்காவிலே அவர் ஒரு சில பேரை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அதிலும் குறிப்பாக இதுவரைக்கும் அவர் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் உள்ளிட்டவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், தற்போதைய ஜனாதிபதி வேட்பாளர், அவரோடு அவர் அமெரிக்காவிலே வெள்ளிக்கிழமை சந்திப்பை நடத்த இருக்கிறார். அதே போன்று அமெரிக்காவினுடைய இன்னும் ஒரு வேட்பாளராக தற்போது மாறியிருக்கிற ஜோ பைடனுக்கு பதிலாக வேட்பாளராக ஆகியிருக்கிற கமலா ஹாரிஸோடு அவர் இன்றைக்கு சந்திப்பை ஏற்படுத்தலாம் என்கிற செய்திகள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதே நேரம் கமலா ஹாரிஸ் அவரை சந்திப்பதற்கு விரும்பவில்லை என்று பரப்பப்படுகிற செய்திகள் தவறானவைகள். கமலா ஹாரிஸ் அவரை சந்திக்க இருக்கிறார், அதற்கான நேரம் மாற்றப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை அமெரிக்கா உத்தியோகபூர்வமாக அறிவித்தும் இருக்கிறது. இந்த மாதிரியான நிலையில தான் அவர் சந்திக்கிற சந்திப்புகளில் மிக முக்கியமான ஒரு சந்திப்பாக இருப்பது அமெரிக்காவினுடைய காங்கிரசிலே காங்கிரஸ் உறுப்பினர்களுக்கு முன்பதாக அவர் உரையாற்ற இருக்கிறார். அந்த உரையிலே அவர் என்ன சொல்ல போகிறார், காசா போரினுடைய அடுத்த கட்டம் எப்படி இருக்க போகிறது என்பதையெல்லாம் சர்வதேசமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவருடைய அந்த பேச்சுக்கு பிறகுண்டான செய்திகளை நாம் உடனடியாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். இதே நேரத்தில் நெத்தன்யாகுவினுடைய அமெரிக்கா பயணம் தொடர்பாக கருத்து வெளியிட்டிருக்கக்கூடிய ஹமாஸினுடைய ஊடக பிரிவு மிக முக்கியமான ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். காசா போரிலே நடுநிலையாக செயல்படுகிறோம் என்கிற போலி பிம்பத்தினூடாக அமெரிக்கா தான் யார் என்பதை தற்போது அடையாளம் காட்டியிருக்கிறது. அவர்கள் இஸ்ரேல் பக்கம்தான் நிற்கிறார்கள், அநியாயத்தின் பக்கம்தான் நிற்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதையும் ஹமாஸ் இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக சொல்லி இருக்கிறது. அதே நேரம் நேற்றே நம்முடைய வீடியோவில் நம்ம வெளியிட்டிருந்த செய்திகள் தான், காசாவுக்கு ஆதரவாக பாலஸ்தீனத்திலே போரிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய, பாலஸ்தீனத்திலே இயங்கக்கூடிய ஃபத்தாஹு உள்ளிட்ட ஹமாஸ் உள்ளிட்ட பதினான்கு இயக்கங்களை ஒன்றிணைத்திருக்கிறது சீனாவினுடைய அரசாங்கம். அது மட்டுமல்லாமல் சீனாவிலே ஹமாஸ், ஃபத்தாஹ் உள்ளிட்ட பாலஸ்தீன போராளி குழுக்களுக்கு இராணுவ அணிவகுப்பு மரியாதையையும் அவர்கள் வழங்கியிருந்ததை நேற்றைய தினம் பார்த்திருக்கிறோம். இது மிக பாரிய ஒரு திருப்பமாக மாறியிருக்கிறது. காசா இஸ்ரேல் போரிலே அனைவருடைய கவனத்தையும் இது திருப்பி இருக்கிறது. குறிப்பாக நெத்தன்யாகுவினுடைய அமெரிக்க பயணத்தின் போது இப்படி ஒரு சம்பவம் சீனாவிலே நடைபெற்றிருப்பது என்பது ஜியோ பாலிடிக்ஸ், புவியியல் அரசியல் ரீதியாக பாரிய எதிர்பார்ப்புகளை தோற்றுவித்திருக்கிறது. இந்த நிலையில் தான் இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில் இருநூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது நாளாக என்பதைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்காவிலே இருக்கிற இந்த தருணத்திலே ஹான் யூனுஸ் பகுதிகளிலே பாரிய வான்வழி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். எனக்கு பின்னால் காட்சிப்படுத்தப்படக்கூடிய இந்த புகைப்படத்தை நீங்கள் பார்க்க முடியும். இந்த குடும்பம், பர்டிகுலர் இந்த குடும்பம் மாத்திரம் ஹான் யூனுஸிலிருந்து இதுவரைக்கும் ஆறு தடவைகள் இடம்பெயர்ந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது, கற்பனை கூட பண்ண முடியாது. சும்மா யோசிச்சு பாருங்களேன், வாழுகிற இடத்திலே இப்படி ஒரு குண்டு போடப்பட்டு அங்கிருந்து நீங்கள் வெளியேற வேண்டும் என்று சொல்லி உண்பதற்கு உணவில்லாமல், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல், எடுப்பதற்கு மருந்துகள் இல்லாமல், இருக்கிற பொருளை கையிலே பிடித்துக் கொண்டு நீங்கள் வெளியேற வேண்டும் என்று சொன்னால் அந்த அகதி வாழ்வு எப்படி இருக்கும் என்பதை நம் நாட்டிலும் உள்நாட்டுக்குள்ள அகதிகளான நம்முடைய சொந்தங்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தெரியும் அது எவ்வளவு கொடுமையானது, கொடூரமானது என்பது. அதுபோன்று தற்போதும் இந்த கொடுமையை இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னா, இந்த குடும்பத்தினுடைய முக்கியஸ்தராக இருக்கிற இவர் தகப்பனார் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தியை இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறது. அதிலே அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு இனிமேல் கடலுக்குள் பாய்வதை தவிர மாற்று தெரிவு எதுவுமே இல்லை. காசாவிலே நிம்மதியாக இருப்பதற்கு, சற்று நேரம் ஓய்வெடுப்பதற்கு கூட சேஃப் ஜோன், பாதுகாப்பு பகுதி என்றொன்றே கிடையாது. எனவே நாங்கள் அடுத்ததாக கடலுக்குள் தான் பாய வேண்டும் என்கிறார் இந்த தந்தை. இப்படியான நிலைமைகளில் தான் காசாவுடைய மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில் ஹான் யூனுஸ் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய பயங்கரமான தாக்குதலில் இதுவரைக்கும் நூத்தி இருபது பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஒன்னரை லட்சம் பேர், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் மொத்தமாக அவசர கதியில் இப்படி இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஒரே சந்தர்ப்பத்தில் ஒரே ஏரியாவில் நூற்றி இருபது பேர் கொல்லப்படுவது என்பது சாதாரணமான ஒரு விவகாரம் அல்ல. கண்ணுக்கு முன்னால் மனைவி கொல்லப்படுகிறார், பார்வைக்கு முன்பதாக கணவர் கொல்லப்படுகிறார், பார்த்து கொண்டிருக்கும் போது குழந்தைகளும் தாம் பார்த்து கொண்டிருக்கும் போது தங்களுடைய பெற்றோர்களும் உறவுகளும் கொல்லப்படுகிற ஒரு அவலமான நிலை இன்றைக்கு இருநூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது நாளாக காசாவில் தொடர்ந்து வருகிறது என்பதுதான் மிகவும் கவலையான சம்பவமாக மாறியிருக்கிறது. இந்த நிலையில் நமக்கெல்லாம் தெரியும், தற்போது பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. இந்த ஒலிம்பிக் போட்டிகளுடைய ஆரம்ப நிகழ்வுக்கு பல நாட்டு தலைவர்களும் அழைக்கப்பட்ட நேரத்தில் இஸ்ரேலுடைய ஜனாதிபதியும் அங்கே அழைக்கப்பட்டிருந்தார். அழைக்கப்பட்டிருந்த நேரத்தில் பாதுகாப்பு காரணங்கள் காரணமாக குறிப்பாக அவருடைய விமானம் தரையிறங்கும் போது விமான நிலையத்தை ஒட்டிய ஒரு பகுதியில் மேற்கூரையின் மீதாக ஒருவர் நின்று கொண்டிருந்தார் என்கிற ஒரு காரணத்திற்காக விமானத்தை விட்டு நாற்பது நிமிடங்களுக்கு பிறகுதான் அவர் இறக்கப்பட்டிருக்கிறார் பாதுகாப்பு காரணமாக. அது மட்டுமல்லாமல் அவருடைய வருகையொட்டி ஆயிரத்துக்கு மேற்பட்ட பாதுகாப்பு படையினரை குவித்திருக்கிறது பாரிஸ் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. என்னன்னா, எந்த நாட்டுக்கும் நிம்மதியாக போக முடியாத அளவுக்கு அவர்களுக்கு அவர்களே பயப்படுகிற நிலை இப்பொழுது உருவாகி இருக்கிறது. இப்படியான நிலையில் தான் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளுக்காக பல நாடுகளிலிருந்தும் வீரர்கள் கலந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் பாலஸ்தீன பெருதேசத்திலிருந்தும் வளமையாக ஒலிம்பிக் போட்டிகளில் மக்கள் கலந்து கொண்டிருந்த நிலையில் இம்முறை கலந்து கொள்வதில் பாரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக நானூறுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற நிலையில் இம்முறை இந்த விளையாட்டு போட்டியிலே பளுதூக்கும் போட்டியில் கலந்து கொண்டிருந்த ஒரு சகோதரர் அந்த போட்டியிலிருந்து தற்போது தோல்வி அடைந்திருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதாவது அவர் நுழைய முன்னாடியே தேர்வு போட்டியிலேயே தோல்வி அடைந்திருக்கிறார் என்கிற செய்திகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இவர் காசாவை சேர்ந்தவர். நடந்து வருகிற யுத்தத்தின் போது அந்த காசாவிலே பாதிக்கப்படுகிற மக்களுக்காக தொடர்ந்து தண்ணீர் கொண்டு போகிற வேலையை தினம்தோறும் இவர் செய்திருக்கிறார். தண்ணீர் கிடைக்கிற இடங்களில் எல்லாம் இவர்தான் அந்த மக்களுக்கு தண்ணீர் கொடுக்கிற சமூக பணியை செய்து வந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அந்த பணியிலே அவருடைய காலிலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய உடல் கிட்டத்தட்ட இருபது கிலோ அளவுக்கு மெலிந்திருக்கிறார். எனவே இந்த தகுதி சுற்று போட்டியிலே அவர் இன்றைக்கு விலக்களிக்கப்பட்டிருக்கிறார், அதிலிருந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறார். இதற்கான காரணமே இந்த காசாவினுடைய அநியாய யுத்தம் தான் என்று இன்றைக்கு ஊடகங்கள் எல்லாம் பேசக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. எது எப்படி போனாலும் பாலஸ்தீனத்தின் அநியாயத்தை நாங்கள் காட்டுவதற்காகவே தோல்வி அடைந்தாலும் பரவாயில்லை, இம்முறை ஒலிம்பிக்கிலே கலந்து கொள்வோம் என்று சொல்லித்தான் பாலஸ்தீன ஒலிம்பிக் டீம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய இந்த முயற்சி கைகூட வேண்டும். பாலஸ்தீன அநியாயங்களை பாலஸ்தீன தேசிய கொடியோடு அவர்கள் ஒலிம்பிக்கில் நின்று உலக நாடுகளுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் இங்கே கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரியான நேரத்தில் தான் எதிர்வருகிற வெள்ளிக்கிழமை ட்ரம்பை சந்திக்கிறார் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்கிற செய்திகளை நம்ம முன்கூட்டியே சொல்லி இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இப்படியான நேரத்தில் நெத்தன்யாகுக்கு எதிராக அமெரிக்காவிலே பாரிய போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக நெத்தன்யாகுக்கு எதிராக போராட்டம் நடத்தக்கூடியவங்க யார் என்று சொன்னால் அங்கிருக்கக்கூடிய யூதர்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. இங்க நீங்க பார்க்கலாம், போராட்டம் நடத்திய பல பேரையும் கைது செய்திருக்கிறார்கள் போலீசார். கைது செய்யப்பட்டிருக்கிறவர்கள் என்னவெல்லாம் தங்களுடைய டி ஷர்ட்ல ட்ரெஸ்ல போட்டுக்கிறாங்கிறது இந்த புகைப்படம் காட்டுகிறது. ஸ்டாப் ஆர்மிங் இஸ்ரேல் என்கிற செய்திகளை நீங்க பார்க்கலாம். Jews say stop arming Israel என்று சொல்லி யூதர்களே இதை சொல்கிறார்கள் என்பதை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். நீங்க பார்க்கலாம், நீங்க தலையில் அவங்க அந்த யூதர்கள் போடுகிற அந்த கேப் மாதிரி அதையும் அவங்க அணிஞ்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இவர்கள் காங்கிரசுக்கு உள்ள நுழைந்திருக்கிற காட்சி தான் இங்கே காட்டப்படுகிறது. காங்கிரஸ் பில்டிங்குள்ளேயே ஆர்ப்பாட்டக்காரர்கள் நுழைந்திருக்கிறார்கள். அதிலே நுழைந்து என்ன எழுதியிருக்கிறாங்கிறத பாருங்க. அந்த காங்கிரஸ் பில்டினுடைய நடுவில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா பெரிய பேனரை கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும், அதே மாதிரி ஜினசைட்டை நிறுத்துங்க, அதாவது ஆயுதங்கள் கொடுப்பதை நிறுத்துங்கள் என்கிற கோஷங்களை எல்லாம் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு இப்படி உள்ளே நுழைந்திருந்த நிலையில் பல பேரை அங்கிருக்கக்கூடிய போலீசார் கைது செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இவர்கள் அத்தனை பேருமே யூதர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான சம்பவமாக இருக்கிற. யூதர்களே தங்களுடைய பிரதமருக்கு எதிராக திரண்டிருக்கிறார்கள். யூதர்களே இஸ்ரேலுக்கு எதிராக நிற்கிறார்கள். யூதர்களே இந்த அநியாயத்தை கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். ஏன்னா இந்த மாதிரியான காட்சிகளை எந்த ஒரு மனிதநேய மிக்கவனும் தாங்க மாட்டான் என்பதுதான் இதிலிருந்து நாம் பெறக்கூடிய மிக முக்கியமான படிப்பினையாக இருக்கிற நேரத்தில் இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், நமக்கெல்லாம் தெரியும், இந்த காசா விவகாரத்தில் மிக முக்கியமான வரைபட ரீதியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது. குறிப்பாக என்னன்னு சொன்னா, காசாவில் இருக்கக்கூடிய காசா எங்க அமைந்திருக்குன்னு சொல்லி சொன்னீங்கன்னா இங்க நீங்க பார்க்கலாம், இதுதான் காசாவினுடைய பகுதிகளாக காட்டப்படுகிறது.
இந்த பகுதிகளில் மிக முக்கியமான ஒரு பகுதி இங்க ரஃபா இருக்குது, நீங்க பார்க்கலாம். இங்க ஈஜிப்ட் இருக்கிறத பார்க்கலாம். ஈஜிப்டுக்கும் ரஃபாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய பார்டர் இருக்குதா இல்லையா, ரஃபா பார்டர் என்று சொல்லுவோம். ரஃபா பார்டர் என்று சொல்றது எந்த ஏரியாக்குன்னா அந்த ஈஜிப்ட்ல இருந்து வெஹிக்கிள்ஸ் வருகிற கேட்டுக்கு தான் பொதுவாக சொல்லுவாங்க. ஆனா நிஜமான ரஃபா பார்டருங்கிறது கிட்டத்தட்ட பதினான்கு கிலோமீட்டர்கள் இருக்கிறது. இங்க இருந்து இங்க வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி தான் ரஃபா பார்டர் என்று சொல்லுவாங்க. இந்த ரஃபா பார்டர் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பகுதி தான் பிலடெல்பி காரிடோர் என்கிறது. இந்த பகுதிக்கு சொல்லுவாங்க பிலடெல்பி காரிடோர் என்று சொல்லுவாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் போடப்பட்ட ஒரு ஒப்பந்தத்தினூடாக இந்த பகுதிகளை எகிப்து தான் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த பிலடெல்பி காரிடோருங்கிறது எகிப்துடைய வசம் இருக்கும். இந்த பதினான்கு கிலோமீட்டருக்குள்ளாக எழுநூறு எகிப்திய இராணுவத்தினர் இருப்பார்கள். அதே நேரத்தில் இந்த வாசலால உள்ளே நுழையும் போது வாசல் கடவையில மட்டும் அவர்கள் இந்த பக்கம் இஸ்ரேலுடைய போர்சஸ் இருப்பாங்க, அவங்க கிட்ட கேட்டு தான் எதையும் உள்ளே அனுப்புவார்கள் என்கிற ஒரு ரூல் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து இந்த பிலடெல்பி காரிடோருங்கிறது அவர்கள் வசமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி என்னன்னு சொன்னா, வலமை போன்று எகிப்து மீண்டும் காசா மக்களுக்கு துரோகம் செய்ய எத்தனிக்கிறது. நம்ம திரும்ப திரும்ப சொல்லி வந்த ஒரு விஷயம்தான். எகிப்தினுடைய ஜனாதிபதியை பொறுத்தவரையில், அப்துல் ஃபத்தா சிசியை பொறுத்தவரையில், அவர் ஆட்சியில் இருக்கிறதே இஸ்ரேலுடைய தயவால தான், இஸ்ரேலுடைய பங்களிப்பால் தான் அந்த நின்றுகிட்டே இருக்கிறான். ராணுவ ஆட்சியினூடாக ஆட்சியை பிடிச்சி புட்டி என்ன செய்யறாருன்னு கேட்டால், இப்ப ஜனநாயகம்ங்கிற பேர்ல இறுதி தேர்தல் கூட எந்த விதமான ஜனநாயக முன்முயற்சியும் இல்லாமல் நடத்தப்பட்டது என்பதெல்லாம் தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல எழுநூறு அவர்களுடைய ராணுவம் தான் நிறுத்தப்பட வேண்டும் என்கிற வளமையான அந்த ஒப்பந்தத்தை மீறி இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் பிரகாரம் இந்த இடத்திலே இஸ்ரேலுக்கு கண்ட்ரோல் கொடுப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இது மாபெரும் துரோகம், துரோகத்தின் உச்சமாக பார்க்கப்படும் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இஸ்ரேல் வளமல துரோகம், எகிப்து வளமல துரோகம் செய்தாலும் தற்போது செய்ய போகிற துரோகம் என்பது தவிர்க்க முடியாத ஒரு துரோகமாக இருக்கும். ஏன்னா இந்த பகுதிகளில் இஸ்ரேல் வந்து நின்றுட்டான்னு சொல்லி சொன்னா ஒப்பந்த பிரகாரம் ஒப்பந்தத்துக்கு மாற்றமாக இஸ்ரேல் வந்து நின்று அதை எகிப்தும் ஏற்றுக்கொண்டு விட்டது என்று சொன்னால் இந்த பகுதிகளுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகும். நினைத்த நேரம் அப்பாவி மக்களை அவர்கள் கொல்வதற்கு துணிவார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அநியாயத்திற்கு எதிராக ஹமாஸ் உள்ளிட்டவர்கள் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். மற்ற நாடுகளும் குரல் எழுப்ப வேண்டும் என்கிற கோரிக்கையையும் விடுத்திருக்கிறார்கள். இது ஒரு முக்கியமான அநியாயமான செய்தியாக மாறிவிடுமோ என்கிற பேச்சுக்கள் தற்போது எழுந்திருக்கிறது. இப்படி இருக்கிற போதுதான் ஹான் யூனுஸ் பகுதிகளிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக பலவிதமான தாக்குதல்களையும் அங்கிருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் தொடர்ந்து நடத்தி வருகிறது. அதிலும் குறிப்பாக ஹான் யூனுஸுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பானி சுலைகா பகுதிகளில் பயங்கரமான நேருக்கு நேர் எதிர்த்தாக்குதல்கள் நடத்தப்படுவதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஷாவாஸ் ஷாவாஸ் என்கிற ஆயுதத்தினூடாக பல பேரை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள் கஸ்ஸாம் பிரிகேடை சேர்ந்தவர்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற நேரம், குறிப்பாக அவர்கள் எப்படி அந்த சுரங்க வாசலுக்கு இஸ்ரேலிய படையினரை அழைத்து இழுத்தெடுத்து அவர்களை அழிக்கிறார்கள் என்பதற்கான ஒரு முக்கியமான வீடியோ இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அந்த வீடியோ என்ன என்பதையும் பின்னால் பார்ப்பதற்கு முன்பதாக இன்றைய தினம் ஹெஸ்புல்லாக்கள் ஒரு முக்கியமான வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வீடியோவை நம்ம பார்க்க இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒன்பது நிமிடங்கள் ஓடக்கூடிய அந்த வீடியோவில் இஸ்ரேலுடைய மிக முக்கியமான ஏர் பேஸாக இருக்கிற விமான படைத்தளமாக இருக்கிற ரமத் டேவிட் என்கிற விமான படைத்தளத்தின் வீடியோவை தான் துல்லியமாக அவர்கள் அனுப்பி எடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய ட்ரோன் மூலமாக அந்த வீடியோக்களை எடுத்திருக்கிறார்கள். ஹைஃபா நகருக்கு தென்கிழக்கே இருக்கக்கூடிய இருபது கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய மிக முக்கியமான ராணுவ தளம் இது. இது ஹிஸ்புல்லாக்களுக்கு தாக்குவதற்கு லேசோ இல்லையோ, ஆனால் ஹூதிகளுக்கு தாக்குவதற்கு மிக லேசாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராணுவ விமான நிலையமாக இருக்கிறது. இந்த வீடியோக்களையும் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒன்பது நிமிடங்கள் ஓடக்கூடிய வீடியோவினுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. ஹிஸ்புல்லாக்களுடைய ட்ரோன் உள்ளே நுழைந்து இஸ்ரேலுக்கு உள்ள நுழைஞ்சு அந்த வீடியோக்களை எடுத்திருக்கிறார்கள். ஒன்பது நிமிடங்கள் இந்த வீடியோ அவங்க வெளியிட்டிருக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று அல்லது நான்கு மணி நேரம் அவர்கள் ரெக்கார்டிங் பண்ணியிருக்க வேண்டும். இவ்வளவு ஒரு பெரிய காரியத்தை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அந்த ட்ரோனுக்கு பேர் வேற ஹுது ஹுதுன்னு தான் அவங்க பேர் வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய காரியத்தை செய்து இவ்வளவு நேரமாக அங்க உள்ள புகுந்து அந்த விமான நிலையத்தை முழுவதுமாக அவங்க வீடியோ எடுத்திருக்கிறாங்க. இந்த வீடியோவின் மூலமாக அவர்கள் மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை அனுப்பியிருக்கிறார்கள். நாங்கள் தேவைப்பட்டால் இந்த பகுதிகளை தாக்குவோம் என்கிற எச்சரிக்கையை தான் அவர்கள் விடுத்திருக்கிறார்கள். அவ்வளவு தூரம் உள்ள போய் இதையெல்லாம் பார்த்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ட்ரோனை கூட அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. குறிப்பாக அவர்களுடைய அயன்டோமால இதை கண்ட்ரோல் பண்ண முடியவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்தெந்த பகுதிகளில் என்னென்ன இருக்குதுங்கிறத துல்லியமாக காட்டக்கூடிய வீடியோ இது. கிட்டத்தட்ட ஒன்பது நிமிடங்கள் இந்த வீடியோ ஓடுகிறது. அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் இதை பார்க்க முடியும். அதே நேரத்தில் நம்முடைய டெலிகிராம் சேனல்லையும் இந்த வீடியோ மொத்தமாக நம்ம போட்டுட இருக்கிறோம். அதிலையும் நீங்க பார்த்துக்கலாம். எங்கெங்க என்னென்ன இருக்குன்னு பாருங்க. விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் இருக்கக்கூடிய காட்சிகளை தான் அவங்க காட்டுறாங்க. குறிப்பாக இதற்குள் போர் விமானங்கள், போர் யுத்தம் பண்ணுகிற ஹெலிகாப்டர்கள், அதே போன்று போக்குவரத்து மற்றும் மீட்பு ஹெலிகாப்டர்கள், கடற்படை உளவு ஹெலிகாப்டர்கள் போன்ற எல்லாமே விமானங்களும் ஹெலிகாப்டர்களும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தளமாகத்தான் இந்த தளம் இருக்கிறது. இங்க பார்த்தீங்கன்னா உளவு பார்க்கக்கூடிய தளமும் அதிலே இருக்கிறது என்பதை இவர்களே சுட்டிக்காட்டி இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இஸ்ரேல் படையை சேர்ந்தவங்க உள்ள வர்றதை இவங்க எப்படி கண்காணிக்கிறாங்கிறத காட்டுறாங்க. இங்க பாருங்க, கேமராவை இதுக்குள்ள பொருத்தி வச்சிருக்கிறாங்க. பொருத்தி வச்சுக்கிட்டு அவங்க பங்கருக்குள்ள அவங்கள உள்ள இழுக்கக்கூடிய ஒரு வேலையை பார்க்குறாங்க. அதை அந்த முயற்சியை தான் அவங்க எப்படி செய்கிறோங்கிறத காட்டியிருக்கிறாங்க. இதில் நீங்கள் பார்க்கலாம், இஸ்ரேலிய ராணுவம் பங்கருக்குள்ள வரவழைக்கப்படுவதற்கான வேலைகளை அவர்கள் செய்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேல் ராணுவம் இந்த உள்ள வர்ற காட்சியை நீங்க பார்க்குறீங்க. கிட்டத்தட்ட ஐந்து பேர் இந்த இடத்துல உள்ள வருவாங்க. அந்த காட்சிகளை தான் நீங்க பார்ப்பீங்க. இந்த இடத்துல தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் உள்ளே வருவார்கள். இவர்கள் பங்கருக்குள் தேவையான ஆயுதங்களை களஞ்சியப்படுத்தி வைத்துக் கொண்டு கிட்டத்தட்ட ஐந்து பேரில் எட்டு பேர் இருப்பதாக அந்த வீடியோ காட்டுகிறது. அதில் உள்ள கேமராவை ஃபிட் பண்ணி வச்சுக்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் உள்ளே இருந்து அதை இயக்குறாங்க. உள்ளே வரும்போது அவர்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்துகிறார்கள். இங்கே நீங்கள் பார்க்கலாம், அவங்க பங்கர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய காட்சியை தான் இதிலே பதிவு செய்திருக்கிறார்கள். இப்படி இன்றைக்கு மிக முக்கியமான பல வீடியோக்கள் வெளியாகி இருந்தால் நமக்கு இந்த வீடியோ மட்டும்தான் காட்ட முடியும். தாக்குதல் வீடியோக்கள் காட்டப்படுகிற அளவுக்கு இல்லை என்கிற காரணத்தினால அதை நம்மால் காட்ட முடியாது. குறிப்பாக ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஒன்பது நிமிட வீடியோ என்பது மிக முக்கியமான வீடியோவாக இருக்கிறது. எது எப்படி போனாலும் இன்றைய செய்திகளில் ஹான் யூனுஸ் மீதான தாக்குதல் தான் அதிபயங்கரமான தாக்குதலாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நெத்தன்யாகுவினுடைய செய்திகள் வெளிவரும்போது நெத்தன்யாகு அங்கே காங்கிரஸிலே பேசுகிற நேரத்தில் அவர் என்ன பேசுகிறார் என்பதை நம்ம தனி வீடியோவாக இன்றைக்கு இரவிலேயோ அல்லது நாளை காலையிலேயோ உடனடியாக அதை வெளியிட இருக்கிறோம். இன்றைக்கு காசாவிலே நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்களாக இவைகள் தான் பதிவாகி இருக்கிறது. மேலதிக தகவல்கள் வருகிற நேரத்தில் உடனுக்குடன் உங்களோடு அதை பகிர்ந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் நம்முடைய சேனலை மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். காசா மக்களுக்கான பிரார்த்தனைக்கு அது உதவியாக இருக்கும். அந்த மக்கள் உண்மை செய்திகளை புரிந்து கொள்வதற்கு அது வாய்ப்பாக இருக்கும் என்கிற காரணத்தினால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிறங்க. அதே மாதிரி நம்முடைய ரஸ்மின் எம்ஐஎஸ்சி ஷார்ட்ஸ் என்கிற சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாத சகோதரர்கள் அதையும் செய்து கொள்ளுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், சுதந்திர பாலஸ்தீனம் மிளிர்வதற்காக அல்லாஹ்விடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள். ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். அதே போன்று ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்கு குரல் எழுப்பவும் மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்கிற செய்திகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.